THAMIZHA THAMIZHA வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். முன்னாள் நடிகை கஸ்தூரி ஓபிசி பற்றி, சமூக நீதி பற்றி மிகப்பெரிய கருத்தை தெரிவித்திருக்கிறார். கோட்டாவில் வந்தவர்கள் அத்தனை பேரும் கொலைகாரர்கள், ரிசர்வேஷன் ஒழிக்கப்பட வேண்டும், சமூக நீதி ஒழிக்கப்பட வேண்டும், தகுதி திறமையின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். இந்த கண்டுபிடிப்பு தான் கோடம்பாக்கம் குமரி இல்லை கோடம்பாக்கம் கிழவி கஸ்தூரி அவர்கள் இதை பதிவு செய்திருக்கிறார். நான் சகோதரி கஸ்தூரிக்கு சொல்லுவதெல்லாம், சமூக நீதி ஒன்றும் கோடம்பாக்கம் ஸ்டுடியோக்களில் நடப்பதல்ல. சமூக நீதி தந்தை பெரியார், அறிஞர் ஆனைமுத்து, காயிதே மில்லத், ஜீவா, அம்பேத்கர் போன்ற பெரும் தலைவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி இந்த சமூகம் பல்வேறு அடுக்குகளாக பார்ப்பனியத்தால் பின்னி பிணையப்பட்டிருக்கிறது. இந்த அடித்தட்டு சமூகம் மேலே வர வேண்டும். அவர்கள் கல்வி வேலைவாய்ப்பில் சமூக அந்தஸ்தில் புறக்கணிக்கப்பட்டு பல ஆயிரம் வருடங்களாக அடித்தட்டிலே அவர்கள் கிடத்தப்பட்டு கிடக்கிறார்கள். அவர்கள் அதிகாரிகளாக, ஐஏஎஸ்களாக, ஐபிஎஸ்களாக, குரூப் 1 அதிகாரிகளாக அதிகார மட்டத்தில் வருவதின் மூலம்தான் இந்த சமூகம் சமநிலை அடையும். இதை நீங்கள் அம்பேத்கர் தொடங்கி ஜோதிபாய் புலே, பெரியார், ஆனைமுத்து அத்துணை பேரும் தன்னுடைய தள்ளாத வயதில் கண்டுபிடித்த சூத்திரம்தான் சமூக நீதி சூத்திரம். இது கோடம்பாக்கத்து களிசடைகளால் கண்டுபிடிக்கப்பட்ட இரவு விருந்தல்ல. சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு சமூக நீதி பற்றிய ஒரு அறிவு வேண்டும். சமூக நீதியை பற்றி பேசுவதற்கு சமூகத்தை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமூக அடுக்கு ஏறக்குறைய பல அடுக்குகளாக அழுத்தி கிடக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஒரே சமூகத்தில் ஜாதி சண்டையால் பல உயிர்களை பலி கொடுத்து வாங்கிய இந்த போராட்டம்தான் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தது. தாழ கிடப்பவரை தற்காத்து கொள்ளுவதே தர்மம். நீங்கள் வைகுண்ட ஐயா சொல்றார். காரணம், தாழ கிடப்பவன் நீங்கள் மிகப்பெரிய வாழ்க்கை போராட்டத்தில் பல ஆண்டு காலமாக கிடக்கிறான். சாணிப்பாலும் சவுக்கடியும் கொடுக்கப்பட்டு தஞ்சாவூரில் பண்ணை அடிமையாக பல நூறு ஆண்டு காலம் கிடந்திருக்கான். நாயர்களும் நம்பியூதிரிகளும் நீங்கள் கேரளாவில் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மாறாப்பு போடுவதற்காக அவன் பல ஆண்டு காலம் அவனுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. மார்பை மேல் சாதி மார்பை மறைக்கலாம், கீழ் சாதி மார்பை மறைக்க உரிமை இல்லை. இது சமூக நீதிக்கான போராட்டத்தினுடைய அடித்தளம். இப்படியெல்லாம் இந்த சமூகம் போராடி மார்பு வரி, மீசை வரி, இப்படி பல வரிகளை மார்பை தூக்கி பார்த்து வரி போட்டிருக்கிறான் இந்த நாயர்களும் நம்பியூதிரிகளும். இதையெல்லாம் எதிர்த்து பலகட்ட போராட்டம். நீங்கள் ரங்கோலி என்கின்ற ஒரு பெண் தன்னுடைய மார்பை அறுத்து தராசில் வச்சிருக்கான். அதே இடத்துல இறந்து போனான். கஸ்தூரிக்கு தெரியுமா? மார்க்கட் இழந்த நடிகையான கஸ்தூரிக்கு இதெல்லாம் தெரியுமா? வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று கஸ்தூரி எல்லாம் சமூக நீதி பேச வரக்கூடாது. கேரளாவில் சமூக நீதி கஸ்தூரி பேச முடியுமா? ஆந்திராவில் பேச முடியுமா? கர்நாடகாவில், மகாராஷ்டிராவில், பஞ்சாபில், மேற்கு வங்காளத்தில் இந்த கஸ்தூரிகளெல்லாம் அரைகுறை குட்டை பாவாடை நடிகைகள். அரைகுறை நீங்கள் மது மயக்கத்தில் இரவு விருந்தில் ஆணோடு பெண்ணு, பெண்ணோடு ஆணோடும் அந்த புறத்தில் போதை மயக்கத்தில் கிறக்கத்தில் கிடக்கிற நடிகைகள். உங்களை பார்க்கக்கூடிய ரசிகன் பூரா எப்படி பார்க்குறான்? அரைகுறை ஆடைகளோடு வக்ர புத்திகளை தூண்டுகிற, பாலின உணர்ச்சிகளை தூண்டுகிற ஒரு பொருளாக தான் பார்க்குறான். இதுதான் நடிகைகள். அரைகுறை ஆடையை குறைக்க வேண்டியது இருக்கு. உங்களுடைய உடை முழுமையாக உடலை மறைக்கிறது இல்லை. ஏன்? பார்க்கக்கூடிய பார்வையில் அந்த இளைஞனுக்கு பாலின உணர்ச்சியை தூண்டணும்.
இதுதான் கோடம்பாக்கத்து தத்துவம். எந்த நடிகையாவது கவர்ச்சி உடை இல்லாமல் அவன் நடிகையாயிட முடியுமா? நான் அடுத்த கட்டத்துக்கு போக விரும்பலை. கற்போடு கருப்பாக இருந்தால் நடிகையாயிடலாம், கற்போடு நடிகையாக முடியாது. இதுதான் நீங்கள் சினிமா துறையினுடைய தத்துவம். இதையெல்லாம் இதற்காக பல தலைவர்கள் போராடி இருக்கிறார்கள். அவர்கள்தான் சமூக நீதி தலைவர்கள். காயிதே மில்லத் தன்னுடைய கடைசி காலம் வரை நீங்கள் வறுமையோடு வாழ்ந்து மறைந்து போயிருக்கிறார். காமராஜ் எந்த விதமான சமரசம் செய்து கொள்ளாமல் நீங்கள் கடைசி வரை நீங்கள் காங்கிரஸ் RSS எதிர்ப்பாக இருந்து மறைந்திருக்கிறார். ஜீவாவுடைய போராட்டம் கொஞ்ச நஞ்ச போராட்டமா? இளமை காலம் தொட்டு முதுமை காலம் வரை தொடர் போராட்டம். கம்யூனிஸ்ட் கட்சியில தலைமறைவு வாழ்க்கை, சங்கரையா தலைமறைவு வாழ்க்கை. அப்போ பெரிய போராட்டங்களை நடத்தி இந்த சமூகங்களுக்கான சமூக நீதியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டம். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், இவரை பற்றி தெரியுமா கஸ்தூரிக்கு? குட்டை பாவாடை நடிகைகளுக்கு தெரியுமா? சங்கரை தெரியும், பாலாவை தெரியும், அட்லியை தெரியும், விஜயை தெரியும், அஜித்தை தெரியும். இவர்களெல்லாம் ஒரு படத்துக்கு 100 கோடிகள் வாங்குகிற சினிமா நடிகர்கள். இவர்களுக்கு தியாகத்தை தெரியாது, இவர்களுக்கு போராட்டம் தெரியாது, சிறை வாழ்வு தெரியாது. நான் சொல்லுகிற அத்தனை பேரும் பல ஆண்டு கால சிறை கொட்டடியில கிடந்து அழிந்து போனவர்கள். தந்தை பெரியார ராஜாஜி பெல்லாரி ஜெயிலில் சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்டு கொடிய குற்றவாளிகளை அடைக்கக்கூடிய சிறையில் கொண்டு அடைச்சிட்டாரு ராஜாஜி. இந்த சமூக நீதி போராட்டத்திற்காக, சாதி ஒழிப்பு போராட்டத்திற்காக தெரியுமா குட்டப்பாவாடாக்கி? மார்பு கச்சை இல்லாத நடிகைக்கு தெரியுமா? தெரியாது. காரணம், திரைப்படம் என்பது வேறு, கோடம்பாக்கம் என்பது வேறு, தியாகம் என்பது வேறு, தியாக வேள்வி என்பது வேறு. மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், உழைக்கிற மக்கள் அத்தனை பேரையும் சமூக நீதி தான் இந்த 50 ஆண்டு காலம் அவர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டிருக்கு. இந்த சமூக நீதி பார்ப்பனர்களுக்கு பெரிய எதிர்ப்பை தெரிவித்து சமூக நீதி பெறப்பட்டது. தாழ்த்தப்பட்டவன் SC ST இரண்டு பேருமே முஸ்லீமில் சேர்ந்தான்னா அவன் பிசி.
தாழ்த்தப்பட்டவன் எஸ்சி எஸ்டி ரெண்டு பேரும் சமூக அந்தஸ்தே கிடைக்கல. வறுமையிலிருந்து மீள்வதற்காக நீங்கள் கிறிஸ்தவனாக மாறினா அவன் பிசி. இது யார் செய்தது? மேட்டுக்குடி பார்ப்பனர்களால் இது செய்யப்பட்டது. 3% 97% இன்று வரை ஆண்டு கொண்டிருக்கிறது. வெல்லவே முடியல. ஏன்? இந்த குட்டை பாவாடை கஸ்தூரிகளை போன்ற பல கஸ்தூரிகளால் மீட்டெடுக்க முடியவில்லை. காரணம், இந்த கஸ்தூரிகளை எல்லாம் பார்ப்பனர்கள் தங்களுடைய அடிமையாக வைத்துக் கொண்டார்கள். RSS அடிமையாக வைத்திருக்கிறது, பிஜேபி அடிமையாக வைத்திருக்கிறது. இதை எதிர்த்து பேச வேண்டிய அந்த குட்டப்பாவாடை கஸ்தூரி சமூக நீதியை எதிர்ப்பதின் மூலம் சமூக நீதி தலைவர்களை எதிர்க்கிறார். தந்தை பெரியார, ஜோதிபாய் புலே, செக்கெழுத்த சிதம்பரனார், ஜீவா போன்றவர்களை நீங்கள் எதிர்க்க துணிந்திருக்கிறார் இந்த குட்டை பாவாடை கஸ்தூரி. தந்தை பெரியாருடைய போராட்டம் தன்னுடைய 2 சிறுநீரகமும் பழுது அடைந்து செயல்படாமல் போன பிறகு அவர் நீங்கள் அலைந்தது இந்த பூமி பந்தை பல முறை சுற்றி வந்ததற்கு சமம். அத்தனை போராட்டங்களை நடத்தி இந்த சமூகத்தை ஒருங்கிணைக்க பெரும் முயற்சி செய்திருக்கிறார். ஜாதியை ஒழிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார், சமூக நீதியை பெறுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இப்படி பல போராட்ட வடிவங்களெல்லாம் கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. 50 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த தலைவர்கள் பெற்றுக் கொடுத்த அந்த சமூக நீதியைத்தான் இன்று பல கோடி மக்கள், இந்திய மக்கள் அந்த சமூக நீதியை நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். சமூக நீதி தான் இந்த சமூகத்தை சமன்படுத்தி இருக்கிறது. இதெல்லாம் கஸ்தூரி குட்டப்பாவாடை கஸ்தூரிக்கு தெரிவதற்கு வாய்ப்பில்லை. இதை இனிமேல் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று சமூக நீதியை விமர்சனம் செய்து ஏதோ சமூக நீதியினுடைய தத்துவத்தினுடைய தந்தையாக தாயாக கஸ்தூரி பேசுவதை குறைத்து கொள்ள வேண்டும். இதை நான் ஒரு இறுதியாக சொல்லுகிறேன், எச்சரிக்கையாக சொல்லுகிறேன். கஸ்தூரிக்கு சமூக நீதி பேசுவதற்கு தகுதி இல்லை. குட்டப்பாவாடை நடிகைகளுக்கு சமூக நீதி தலைவர்களையோ பேசுவதற்கு 1% கூட தகுதி இல்லை. இது தொடர்ந்தால் கஸ்தூரியினுடைய அந்தப்புற வாழ்க்கை, சான்மதி வாழ்க்கை, தந்தையும் மகளும் வாழ்ந்த வாழ்க்கை, அத்தனையும் பழைய ரகசியங்களை பூரா தெருவுக்கு வர வேண்டி இருக்கும் என்பதை நான் இறுதி எச்சரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.